Experience your dream retirement life for a day.
மோடியை பிரதமர் பதவியிலிருந்து நீக்கும் வரை உயிரோடு இருப்பேன் என்று காங்கிரஸ் தலைவர் Kharge பேசியிருந்த நிலையில் Kharge நூற்று இருபத்தி ஐந்து ஆண்டுகள் வாழ வேண்டும் என்றும் அதுவரை மோடியே நாட்டின் பிரதமராக இருப்பார் என்றும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் Rajnath Singh தெரிவித்துள்ளார். காஷ்மீரில் ஞாயிற்றுக்கிழமை நடந்த காங்கிரஸ் பிரச்சார கூட்டத்தில் பேசிக் கொண்டிருந்த போது அக்கட்சித் தலைவர் கார்கேவுக்கு திடீரென மூச்சு திணறல் ஏற்பட்டது. உடனே அருகில் இருந்த காங்கிரஸ் தொண்டர்கள் அவருக்கு உதவினர். அதன்பின் இயல்பு நிலைக்கு திரும்பிய அவர், எனக்கு எண்பத்தி மூன்று வயது ஆகிறது, பிரதமர் மோடியை ஆட்சியிலிருந்து அகற்றும் வரை நான் உயிரோடு இருப்பேன் என்று பேசினார். கார்கேவின் இந்த பேச்சுக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் Rajnath Singh பதிலடி கொடுத்துள்ளார். இது தொடர்பாக ஹரியானாவில் நடந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசிய அவர், மோடியை பதவியிலிருந்து நீக்கும் வரை உயிரோடு இருப்பேன் என்று Kharge கூறுகிறார். அவர் நூற்றி இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு உயிரோடு இருக்க வேண்டும் என்று நான் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். அதுவரை நாட்டின் பிரதமராக நரேந்திர மோடியே இருப்பார் என்று Rajnath Singh பேசினார். மேலும் ஹரியானா தேர்தலில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றால் யார் முதல்வராவது என்று அக்கட்சிக்குள் கடும் போட்டி நிலவுகிறது. அவர்களால் ஆட்சியை திறம்பட நடத்த முடியாது. காங்கிரஸ் தலைமை மீது அக்கட்சியில் இருக்கும் பெண் தலைவர்கள் அதிருப்தியில் இருக்கின்றனர் என்று Rajnath Singh விமர்சித்துள்ளார்.